திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனையில் தாவிட முன்னேற்ற கழக அரசு மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சரோட தலைமையில் பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு பிறகு பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது அந்த வகையில் நோயாளிகளோடு வரக்கூடிய காத்து உதவியாளர்கள் காத்திருக்கக்கூடிய வகையில் ஒரு ஆரங்கம் அதே போல் அவசர சிகிச்சை பிரிவு விபத்து சிகிச்சை பிரிவு என்கிற வகையில சொன்னால் தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளதாக இருந்தால் அடிக்கடி இந்த சாலை பகுதியில் விபத்தில் ஏற்படுகிறது அவர்கள் உடனடியாக அந்த சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக மாண்புக்கு முதலமைச்சர் அவர்கள் கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடந்த நிகழ்ச்சியிலே அது அறிவித்தார்கள் அந்த வகையில் இன்றைக்கு அந்தக்கான கட்டிடம் அமைக்கப்பட்டு வருகிறது அதே போல இப்பொழுது மகப்பேறு மருத்துவத்திற்கான வசதிக்காக கூடுதல் கட்டிடம் பெற்றுவதற்காக சுமார் மூன்றரை கோடி ரூபாய் ஏற்கனவே அவசர சிகிச்சை விபத்து பிரிவுக்கான எலும்பு சிகிச்சை பிரிவுக்கான கட்டிடம் ஏறத்தாலும் மூன்றரை கோடியிலே நடைபெற்று வருகிறது இப்பொழுது ஏற்கனவே வந்த இந்த ஸ்கேன் சமீப இரண்டு மூன்று மாதத்திற்கு முன்பு வந்த டயலிசிஸ் செய்யக்கூடிய அந்த இயந்திரம் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டது இரண்டு இயந்திரம் இந்த மருத்துவமனைக்கு கிடைத்திருக்கிறீர்கள் பல்வேறு பொதுமக்களும் அதற்கு உதவி செய்திருக்கிறார்கள் நன்கொடை வழங்கி அதெல்லாம் கூடுதல் வசதி ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அந்த வகையில் செய்யக்கூடிய வகையில் ஒரே நேரத்தில் இரண்டு பேர் இங்கே டயலிசிஸ் செய்யக்கூடிய வகையில் இங்கே அந்த இயந்திரம் அந்த மிஷன் இங்கே இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருந்தது எனவே திருப்பூர் கேரளத்தால் சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் இங்கே மக்கள் தொகை அதிகம் இந்த பகுதியில் இருந்த வகையிலும் இன்னும் தென் மாவட்டத்தினுடைய தென்பகுதி பகுதி உடுமுளைப் வரை நோயாளிகள் வந்து மக்கள் வந்து இங்கே சிகிச்சை ஆலோசனை ஆலோசனைப்படுவதற்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இங்கே இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது எனவே அந்த வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சரவர்களுக்கும் மாண்பு துணை முதலமைச்சர்களுக்கும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரவர்களுக்கும் திருப்பூர் மாவட்ட மக்களின் சார்பாக குறிப்பாக பல்லடம் பகுதி மக்களின் சார்பாக நஞ்சம் நேரத்தில் நிலையை தேவை இப்ப எஸ்ஐ ஆர் வந்து இன்னைக்கு ஆரம்ப நிலை எதுவுமே ஒரு ஆரம்பத்தில் செய்கிற பொழுது கொஞ்சம் தடைகளும் இடையூறுகளும் அதே நேரத்தில் அதற்கான ஆலோசனையும் இது ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு பிறகு நடைபெறுகிறது இப்ப வந்திருக்கக்கூடிய பணியாளர்கள் புதிய பணியாளர்கள் பொறுப்பேற்கக்கூடியவர் அவர்களும் இன்றைக்கு அனுபவ ரீதியாக இரண்டு மூன்று நாட்களை சரி செய்து கொண்டார்கள் ஏற்கால சுமார் இருபத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் உள்ள மாவட்டத்தில் பதினாலு பதினான்கு லட்சம்க்கான படிவர்கள் போயிருக்கேன் இன்னும் ஒரு பத்து லட்சம் படிவங்கள் போய்கொண்டிருக்கார்கள் அதுவும் விரைவில் நிச்சயமாக மக்கள் கை போய் சேரும் வாக்காளர்கள் புதிதாக இப்போ இருந்தாலும் அது விதிமுறை என்பது கடினமான விதிமுறையாக இருக்காங்க படித்தவர்களே தடுமானக் கொடைகள் நேர்த்திக்கூட மாண்புகள் சொல்லியிருக்கிறார்கள் தேர்தலுக்கு தொடக்க இதை வைத்திருக்கலாம் ஏன் யாருக்கும் அதில் தடை இல்லை மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை இல்லை காவட இதை தேர்தலுக்கு பிறகு பொறுமையாக வைத்திருக்கலாம் என்பதுதான் நம்முடைய கருத்து இருந்தாலும் நீதிமன்றத்தை இருக்கிறோம் நீதிமன்றத்திலே அதற்கான சூழ்நிலை எப்படி வரும் என்பது நாளை மறுபடியும் தெரிய வாய்ப்பு அந்த வகையில் இருந்தாலும் அதை செய்வதற்கு நாங்கள் அதிகாரிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துழைப்பு செய்கிறோம் இந்த குடியுரிமை தர திருத்த சட்டம் இருக்கும்போது உங்களுக்கு வெரிபிகேஷன் பண்ணி பண்றதுக்கு எஸ்ஐஆர் ஒரு சரியான பார்வையாக தான் தெரியுது இது இந்த அளவுக்கு திமுக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அதான் தேர்வுன்னு இல்லை இன்னொரு நான்கு மாதத்துல தேர்தல் வருகிறது முடித்துவிட்டு விட்டு முழுமையாக செய்கிறவர்களுக்கு முழு ஒத்துழைப்பை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும் என்பது என்ற சந்தேகம்

はいはいは どうです、like いい um, おおか